ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அடையாளமே தெரியாம மூஞ்ச மாத்தி வச்சிருக்கீங்க. பார்வதியா அது? பாரு பாருன்னு பார்க்க முடியாம ஆக்கிட்டீங்கல்ல பார்வதிய. என்ன அடி, கொய்யா பழம் மாதிரி வீங்கி போச்சு. ஸ்டார்டிங்ல பார்த்தா கொஞ்சம் வீங்கி இருந்தது. நாமினேஷன் பண்ற டைம்ல எல்லாம் பார்த்தா யாருமா நீ வைல்ட் கார்டுல புதுசா வந்திருக்கியா, அதெல்லாம் போன வாரமே முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெருசா வீங்கி கண்ணை மூடிருச்சு. சார் என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க? கஷ்டப்பட்டு ஏமா உள்ள இருக்க, வெளியே வந்துருமா. கண்டென்ட்டுக்காக பார்வதி இருக்கணும்னு நினைச்சேன், இப்படி கண்ணெல்லாம் வீங்கி எங்களுக்கா நீங்க கண்டென்ட் தர தேவையில்லம்மா, வெளியே வந்துருங்க பிளீஸ்.
அதான். ஆ.
நம்ம பிரவீன் எவிக்ட் ஆனதுதான் ஆனாரு. மொத்த வீட்டையுமே ஒரு ஆட்டு ஆட்டிட்டாருங்க. வீடு ஆடின ஆட்டத்துல உள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஆடிட்டாங்க. பேர் அதிர்ச்சியில பயம் வந்துருச்சு.
ஆ.
என்ன பயம்? ஏங்க நெருப்பு மாதிரி விளையாண்டவனே தூக்கி வெளியே போட்டீங்களே, நம்மெல்லாம் எந்த மூலைக்கு?
அதான்.
இப்ப நம்ம இருக்கிறத ஆல்ரெடி அணைஞ்சு போய் தான் கிடக்கோம் நம்ம. இப்ப நம்ம புகையலன்னு வச்சுக்க கசக்கிடுவானுங்க, அவ்வளவுதான்.
கசக்கிரு.
இந்த எபிசோட உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும்.
ம்.
இவ்வளவு நாள் யாருங்க அப்படின்னு கேட்டவங்க எல்லாம் இன்னைக்கு வம்படியா சண்டை போடுறாங்க,
ஆ.
ஓ!
கத்துறாங்க, அவங்க இருக்காங்கன்னு காட்டுறாங்களா, நான் இந்த வீட்டுல தான்டா இருக்கேன் அப்படின்னு.
ஆ, ஆ.
ஏ முதல்ல அரோரா தான்,
அப்ப கூட அரோரா வாய் தொறந்திருக்காது. ஆ.
ஆ.
அதான் சொன்னேன் ஆச்சரியப்படுவீங்கன்னு.
ஆ.
ஆ.
ஏதோ பார்வதிக்கும் அரோராக்கும் சின்ன ஒரு பிரச்சனை.
ம்.
ஆ. பார்வதியோடயா?
ஆமா, நேற்று நைட் ஏதோ பார்வதி அரோராவை கிண்டல் பண்ணும்போது அரோரா அதை லைட்டா எடுத்திருக்கு.
ஆ.
ம்.
இன்னைக்கு அரோரா வினோத் கிட்ட சொல்லி பார்வதி அப்படி நக்கல் பண்ணலான்னு வரும்போது பார்வதி வந்து இங்க பாரு சில விஷயங்கள் எனக்கு நக்கல் பண்ணா பிடிக்காதுன்னு, நீ மட்டும் நைட்டு அப்படி பண்ணலாமா, அது நைட்டு என்னைய பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆ.
ஆ.
சரிம்மா விடு,
ம்.
ம்.
இவங்க பண்ணுவாங்களோன்னு அதான் உடனே சொல்லிட்டேன் இல்ல, அதான் சொன்னேன். கமருதீன் பாக்குறாரு, யாருங்க இது, நீயா?
பார்வதி.
அரோரா, அரோகரா.
ஓ! அரோராவா? ஆ.
நீ யாருன்னு நினைச்ச?
நான்
பார்வதியோட வளமை தானே.
பார்வதி கத்துனா அது வந்து பழகி போச்சு.
ஆ.
ஆ.
இப்ப புதுசா இருக்கிறது அரோரா கத்துது.
ஆ.
நான் தான் சொன்னேன்ல, அதான் சொல்றேன்ல. கமருதீன் ஏ ஏ ஏய் சண்டை போடாதீங்க. ஏன் கமருதீனுக்கு சிரிப்பு வருது. அரோரா நீ என்னதான் கத்துனாலும் சிரிப்பு தான் வருது. ஸோ இனி வந்து நீங்க 5 வாரத்துக்கு பழகிட்டீங்க நீங்க யாருன்னு. இப்ப வந்து புதுசா நான் ரவுடி அப்படின்னா ஏ நீ யாரா கோமாளி அப்படித்தான் கேட்கணும் போல இருக்கு. அப்புறம் பார்த்தா பாட்டில் மணி யாரும் புதுசா உள்ள வந்திருக்காங்கன்னு கேட்டா இல்ல, அதுதான் தலை டாஸ்கா.
அ.
ஓ!
ஆ.
ஏங்க நான் எத்தனை வாரம் தாங்க சொல்றது, இதெல்லாம் நாங்க ஸ்கூல்ல விளையாண்ட விளையாட்டுங்க, இதை போய் இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கேம் என்ன தெரியுமா, இப்ப 3 பேர் கேப்டன் டாஸ்க்கு விளையாட போறாங்கல்ல, ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு பெரிய ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க.
ஆ. ஆ.
ஒவ்வொரு முனையிலையும் ஒரு ஒரு வட்டம் போட்டு அந்த முனையில இவங்க நிக்கணும்.
ம்.
நடுவுல ஒரு வட்டம் போட்டு அதுல 4 பாட்டில் இருக்கு. பஸர் அடிச்ச உடனே இவங்க குடு குடு குடுன்னு ஓடணும். ஒரு டைம்ல ஒரு பாட்டில் தான் எடுக்கணும்.
ம்.
ஆ.
எடுத்துட்டு போய் இவங்க இடத்துல வைக்கணும். குடுகுடுன்னு ஓடணும், பாட்டில் எடுத்து வைக்கணும். இப்ப நடுவுல இருக்கிற வட்டத்துக்குள்ள பாட்டில் காலியானதுக்கு அப்புறம் நீங்க அந்த ட்ரையாங்கிளுக்குள்ள காலை வைக்கவே கூடாது.
ஓ!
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 ட்ரையாங்கிளை சுத்தி சுத்தி தான் ஓடணும். 3 நிமிஷத்துக்கு டைமர் ஓடும்.
ம்.
அந்த 3 நிமிஷம் முடிவுல யாருக்கிட்ட அதிக பாட்டில் இருக்கோ அவங்க தான் கேப்டன்.
அவங்க வீடு.
இந்த கேம் என்ன கேம் தெரியுமா? சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஸ்கூல்ல எல்லாம் விளையாண்டுக்கிட்டு பார்த்துருப்பீங்க.
ஆ.
ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் கேமு.
ஆ ஆ.
ஆமா.
இப்போ இந்த இதுல இருந்து அவர் இப்போ பார்வதி பாட்டில் எடுக்க ஓடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப திவ்யா என்ன பண்ணும்? அவர் பாட்டில் எடுக்க ஓடும்.
ஆ.
பார்வதி எங்க ஓடணும்?
ஆ.
ஆ ஆ இங்க.
திவ்யா கிட்ட ஓடணும்.
ஆ.
இப்ப இந்த பாட்டில் எடுத்துக்கொண்டு வைக்கிறதுக்குள்ள பார்வதி ரெண்டாவது பாட்டில் எடுத்துக்கொண்டு வைக்கிறதுக்குள்ள சபரி ஒரு பாட்டில தூக்கிட்டு ஓடணும். அப்ப பார்வதி மறுபடியும் 1.
ஆ.
ஆ.
3 நிமிஷத்துக்கு நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஓ!
இவர பாட்டில் எடுத்துக்கொண்டு வைக்கணும், வச்சுட்டு ஓடி போய் அந்த பாட்டில் எடுத்து வைக்கணும்.
ஆ.
அப்புறம் அந்த
ஆ, எடுத்துக்கொண்டு அந்த பாயிண்ட்லயே வச்சிரணும். தாங்க வச்சுக்க கூடாது.
கையில புடிச்சிக்கிட்டு இருக்க கூடாது,
ஓ!
ஆ.
அங்க வச்சிரணும்.
அவங்களுக்குன்னு கொடுத்துருக்கிற வட்டத்துல வைக்கணும்.
ஆ, வச்சிரணும்.
இந்த கேம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறது தாங்க கேம்.
ம், ம், ம்.
ஓடிக்கிட்டே இருக்கும்போது கடைசியில யாரோ ஒருத்தங்க கிட்ட ஒரு பாட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஓ!
ஏன்னா அவங்க 3 பேருக்கு 4 பாட்டில் வச்சிருக்காங்க.
ஆ, ஆ.
ஸோ இந்த கேமோட ஃபார்மேட்டு நீங்க ரன்னிங்லேயே இருக்கணும், நான் ஸ்டாப்பா. நீங்க அங்க இங்க அங்க இங்க இவ பாட்டில் நான் எடுக்கேன், ஓடி போய் அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்து பார்த்தா என் பாட்டில் அவ எடுத்துட்டா,
ம், ம். ஆ,
ஆ.
அப்ப அப்படி இருக்கும்போது இங்க
ஆமா.
ஆ,
பார்வதி எடுத்துட்டா
ஆ.
ஆமா.
அப்படின்னு நீங்க அந்த 2 பாட்டில சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க புடிங்கிட்டே இருப்பாங்க.
அப்ப நல்லா இருக்கும். ஆ.
ம்.
மூணாவது செகண்ட் அந்த மூணாவது நிமிஷம் பசர் அடிக்கும் போது கண்டிப்பா ஒரு பாட்டில் ஒருத்தர்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஓ!
ஏன்னா
ஆ.
ஓ!
4 பாட்டில் இருக்குல்ல, யாருக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கும் அவங்க வின்னர்.
ஆ.
ம்.
ம்.
இது ஒரு ஃபன் கேமா போக வேண்டியது.
ம்.
நல்லா கேளுங்க, இதுல தடுக்கிறதுங்கிறது இல்லவே இல்லை இந்த கேம்ல.
ஆ.
ஆ, ஆ.
இதான் இந்த கேமோட ரூல்ஸ்.
ஆ.
டிஃபென்ஸ்னு ஒண்ணு இல்லை. இவங்களுக்கு கூமுட்டைங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ தெரியல.
<laughs>
இது வெளியே இருந்த கெஸ்ட் வேற, இந்த ஆடியன்ஸ் வேற கத்துறாங்க, பின் ஹவுஸ்மேட்ஸ், ஏய் இது வந்து டிஃபென்ஸ் கேம், அடிச்சு ஆடலாம் அடிச்சு ஆடலாம்.
ஆ. ஓ! ஓ!
ம்.
என்ன அடிச்சு ஆடலாம்?
ஆ.
கேம் புரியுதா இல்லையா உங்களுக்கு? மக்கு பயில்வலா, எனக்கு ஒரு மயிரும் தெரியாதுல அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு பிக் பாஸ்.
<laughs>
சொல்லக்கூடாது பட் சொல்றேன், பண்ணாட வாயை திறந்து பேசுவேன், வாங்குறீல்ல சொல்லு, நீங்க கேமை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, இதுல டிஃபென்ஸ் இல்லடா, ஓடிக்கிட்டே இருக்கணும்டான்னு சொல்லி தொலைய.
ஆ.
ம். ஒரு ஆரம்பத்துல சொல்லியிருப்பாரு தானே!
அதெல்லாம் சொல்ல மாட்டாரு.
அது கூட சொல்லல.
டாஸ்க் லெட்டர்ல டிஃபென்ஸ்னு ஒன்று இல்லை.
ஆ.
டாஸ்க் லெட்டர் படிக்கும்போது இதைத்தான் ரூல்ஸா எழுதியிருக்காங்க.
ம்.
ம்.
இவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல, பாட்டில் எடுத்துக்கொண்டு வச்சுட்டாங்களா, ஆள் ஆளுக்கு அப்படியே நிக்கிறாங்க.
ம்.
இப்ப யாருக்கிட்ட 2 பாட்டில் இருக்கோ அவங்கள இவங்க 2 பேரும் போய் அட்டாக் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவாரு, இந்த பாட்டிலை காப்பாத்துறது தான் டாஸ்க்னு
ஆ.
ஆ.
நினைச்சுக்கிட்டு
ஓ! ஓ! ஓ!
ஆ.
ஆ, ஆ, ஆ.
<laughs>
ஆ.
இதுல தடுக்கிறதே விளையாட்டு இல்லடா,
ஆ.
ஆமா. அவங்க அது மாதிரி விளையாடி இருந்தா இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். பார்க்க நல்லா இருக்கும்.
அதுதான் விளையாட்டு. நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும், அதுதான்.
ஆ.
அப்படி இருந்தா ஃபன்னா இருக்கும். இங்க யாரும் யாரையும் அடிக்கவும் தேவையில்ல, தடுக்கவும் தேவையில்ல, நீங்க போய் பொட்டில புடுங்கவும் தேவையில்ல.
ஆ. ஆ.
பொட்டில எடுத்துட்டு உங்க இடத்துலயே மாடு போட்ட சாணி மாதிரி அப்படியே தேங்கிட்டு இருக்கிறது இல்ல விளையாட்டு.
ஆ.
ஆயாசமா அடிச்சு விட்ட ஒண்ணுக்கு மாதிரி அங்க இங்க ஓடணும்.
<laughs>
<laughs> அதான் இவங்க அத வைக்க போக, அவங்க இத எடுக்க நல்லா
நல்லா இருக்கு
அது அது
இருந்திருக்கும்.
நீங்க சொல்ற மாரி விளையாட்டு.
நான் சொல்ற மாதிரி இல்ல, அந்த விளையாட்டே அதுதான்.
இல்ல, அதுதான் விளையாட்டு. ஆ.
சரி, நீங்க ஒரு டாஸ்க் லெட்டர் கொடுத்துருக்கீங்க, தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ஆ. ஆ. ம்.
இங்க பாருங்க, டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதுல டிஃபென்ஸ் எல்லாம் இல்லைங்க, இது இந்த ஓடி ஓடி எடுக்கிறது தான் கேமு.
ஆ.
இந்த இதுல ஒரு கேப்டன்சி டாஸ்கை தப்பு தப்பா விளையாடுறாங்க, பார்வதி ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்குது அப்படின்னு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுனால 3 தரம் ரீகேம் வச்சிங்க.
ம்.
மொதல் தரம் அவங்க விளையாடுறத பார்த்தீங்க, பார்வதிக்கு கண்ணுல அடிபடுது, டிஃபென்ஸ் பண்றாங்கன்னா ரெண்டாவது முறை நீ என்ன பண்ணிருக்கணும் பெரிய மனுஷனா?
அதான்.
ஆ.
ரீகேம்
ஆ.
ம்.
டிஃபென்ஸ் எல்லாம் இல்லைங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறதாங்க கேமு. டாஸ்க் லெட்டரை திருப்பி படிங்க, டிஃபென்ஸ் ஏதாவது போட்டிருக்கமா? அதுல தெளிவா போட்டிருக்கு, கையில பாட்டில் இருக்கும்போது புடுங்கக்கூடாது.
ஆ.
கீழே வச்ச அப்புறம் தான்.
அந்த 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 வட்டத்துல வச்சதுக்கு அப்புறம் நீங்க தூக்கிட்டு ஓடணும்.
ஆ.
ஆ.
வச்சுட்டு நீ அடுத்த பாட்டில் எடுக்க ஓடணுமா இல்லையா? நீ அங்கேயே நின்றுகிட்டு இருந்தீங்கன்னா
ஆ. அப்பா.
அப்போ போய் சண்டை பிடிக்கத்தான் வரப்போகுது.
ம்.
நீங்க தேங்குனீங்கன்னா சண்டை தான் வரும். சபரி கிட்ட 2 இருக்குன்னு இவங்க ஓடி போய் சபரியை உருட்டி விட்டு இது விட்டு இப்படி எடுக்கும்போது சபரி இப்படி காலாலையெல்லாம் தடுக்கும்போது பொட்டில் குனிஞ்சு எடுக்கும்போது இப்படி காலால தடுத்தாரா, இந்த முட்டிக்கால் வந்து அவங்களோட கண்ணில் பட்டுருச்சு.
ஆ.
Pure accident.
ம்.
இந்த பல பிஆர் டீம் வெளியே உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆண் பெண்ணை அடிக்கிறார் அது.
ஆ கேம்னு வந்தா ஆ.
அப்ப பிக் பாஸ்ட்ட போய் கேளுங்க, பார்வதியே சொல்லுது அவன் 5 அடி ஒசரத்துல இருக்கு, அப்ப யாரும் கேட்க மாட்டீங்களா?
ஆ.
ஏன் நீ கேட்க வேண்டியதானே? கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் திடீர்னு 5 அடிக்கு வளர்ந்தானா?
ஆ.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து 5 அடி தானே
இல்ல, அப்படி அடிபட்டுமே அவர் தப்பான கேம் மட்டும் சொல்லல.
அடிபட்டுச்சு, தவறி கேப்டன் ஆயிட்டாரு.
ஆ.
ஆனா ஃபவுல் கேம் அது இதுன்னு ஏதோ சொல்லி ரீ கேம் அப்படின்ட்டாரு. ஏன்னா கெமி என்ன சொன்னாங்கன்னா, பார்வதிக்கு அடிபட்டது இல்ல, பார்வதி ஸ்டார்டிங்ல அவங்க பொட்டில் எடுக்க வரும்போது காலால அப்படி அமுக்கி பிடிச்சிட்டு இருந்தது,
ம்.
ஆ.
அப்ப அது ஃபவுலுன்னு சொன்னீங்க.
ஆ.
அதே தான் சபரியும் பண்ணாரு, காலால அமுக்கி பிடிச்சாருன்னு. இப்ப பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இப்ப டவுட் வந்துருச்சுன்னா ரீ கேம். அவங்க கத்துறாங்க அந்த ரீ கேம்ல திவ்யா வந்து பார்வதியோட பொட்டில் எடுக்க வரும்போது ஜட்ஜஸ் கத்துறாங்க, கனியும் சன்றாவும் கத்துறாங்க, பார்வதி பொட்டில கையால பிடிக்காத பிடிக்காத பிடிக்காதன்னு கத்திக்கிட்டே இருக்காங்களா,
ஆ.
ம்.
ம்.
அவரோட பொட்டில் ரெண்டும் கையில இருக்கு. அப்ப திவ்யா கேட்கிறப்ப நான் எப்படி எடுக்கிறது, பொட்டில் அந்த வட்டத்துக்குள்ள இருந்தா எடுக்க சொல்லி பிக் பாஸ் சொல்றாரு.
ஆ.
இவங்க இங்க பாருங்க தப்பு தப்பா விளையாடுறாங்க, என்னங்க பார்வதி டிஸ்குவாலிஃபை ஆகுது அப்படின்னா ஒத்துக்கவே மாட்டேங்குது.
ஓ.
அந்த மாரி ஆட்களோட பேசி தப்பிக்க முடியாது.
திரும்பி பிக் பாஸ் மூணாவது ரீ கேம் சபரி சொல்றாரு, என்ன பிக் பாஸ் இது, டயர்ட் ஆகுது பிக் பாஸ்,
ஆ. ஆ.
ம்.
இவங்க பண்ற தப்புக்கு நான் திருப்பி திருப்பி ரீ கேம் பண்ணி ரீ கேம் பண்ணி என்ன பிக் பாஸ் அப்படின்ட்டு மூணாவது முறை ரீ கேம். மூணாவது முறையில பார்வதி பேசிக்கிட்டு அந்த ட்ரையாங்கிளுக்குள்ள கால் வச்சோடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபவுல் டிஸ்குவாலிஃபைட், ட்ரையாங்கிளுக்குள்ள வந்துட்ட பார்வதின்னோடனே இல்ல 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 அதெல்லாம் இல்ல அப்படி இல்ல அப்படி இல்லைன்றோடனே கனியக்கா போய் பார்வதியோட பொட்டில் புடுங்கிட்டாங்க.
ஆ. ஆ.
ம்.
ஆ.
நீங்க டிஸ்குவாலிஃபைடு திவ்யா, நீங்களும் டிஸ்குவாலிஃபைடு,
ஆ.
ம்.
ஏன்னா பொட்டில் கையில வச்சுக்கிட்டே இருந்தீங்க, ஸோ 2 பேரும் டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு திவ்யா வந்து இப்போ என்ன நான் அவுட்டா, ஓகே நான் போறேன், திவ்யா போயிருச்சு.
ஆ. அது ஓகே. ஆ.
பார்வதி வந்து அதெல்லாம் இல்லை, இப்போ என்ன நான் அவனை அவன் பொட்டில் புடுங்கலாம்ல, ஏமா டிஸ்குவாலிஃபைனா என்னன்னு தெரியுமா, நீ கேம்ல ஆடவே முடியாது,
ம்.
ம்.
3 பேர் விளையாடுறீங்க, 2 பேர் டிஸ்குவாலிஃபைனா இந்த ஆளுக்கு பேர் என்ன,
ம்.
வின்னர் ஆ.
வின்னர் தானே. டைம் ஓடிக்கிட்டே இருக்கா 3 நிமிஷம் வரைக்கும். நான் போய் அவன் பொட்டில் புடுங்குறல்ல, புடுங்குனா அந்த பொட்டில் உங்ககிட்ட இருக்கிறதா கணக்காகும். நீ தான் கேம்ல இல்லை, அப்ப அந்த பொட்டிலோட கணக்கு எங்க? நீ அதை புடுங்கிட்டு போய் நான் இதாகிறேன்னா எனக்கு அது புரியவே இல்லை. அங்க இருக்கிற ஜட்ஜஸுக்கும் ஒன்றும் புரியல. ஆடியன்ஸ்க்கு இருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, பார்வதி டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கு அப்புறமும் அவனை போய் நோண்டிக்கிட்டே இருக்கு, நான் பொட்டில் எடுக்க வரேன், பொட்டில் எடுக்க வரேன்னு. இதுல கண்ணு வீங்கினதுக்கு அப்புறம் பிக் பாஸே கேட்கிறாரு, are you sure விளையாட போறியான்னு.
ஆ, ஆ.
இப்போ பாரு நான் பண்ணு விளையாடி காட்டுறேன் அப்படின்னு நீ ஏன் விளையாட்டுக்கு போற? இதுல போயிட்டு கிட்ட கிட்ட அவனை அட்டாக் பண்ண போய் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுது.
ஆ.
ஆ.
எப்படின்னா தள்ளி விடுற அறிவு கெட்ட
ஓ!
கேட்டா சொல்றான், நான் பேட் வேர்ட் பேசல, பேட் வேர்டை லாக் பண்ணிட்டேன்.
ம்.
ஆ.
இது என்ன புது புது கதையா இருக்கு?
ஆ அது
இது இப்ப புது வேர்டா? நான் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசல, என்ன பண்ண, பேட் வேர்ட்ஸை லாக் பண்ணிட்டேன்.
ஆ.
லாக் பண்ணா தப்பு இல்லை, ஆனா நீ என்ன பேச வர்றங்கிறது ஒப்போனண்ட்டுக்கு புரிஞ்சிடும்.
ஆ. ஆ, ஆ.
ஆ.
ஏமா ஒருத்தன் ஒரு தப்பு பண்றான்னா சட்டமே என்ன சொல்லுது? குற்றவாளியை விட அதை செய்ய தூண்டினவர்களுக்கு தண்டனை அதிகம்ங்குது.
தூண்டவங்க. ஆமா. ஆ.
கண்டிப்பா சொல்லு, நீ பண்ணின வேலைக்கு அங்க இருக்கிறவன் தள்ளுவானா இல்லை உன்னை கொஞ்சுவானா? என்ன பண்ற?
நல்ல. ம்.
கேமுன்னா கேம் படி நடக்கணும். மொத வாரத்திலேயே உன்னை இப்படி தள்ளி விட்டதுக்காக கேம்ல விக்கல்ஸை போய் அடிச்ச ஆளு நீ.
ம்.
ம்.
அன்னைக்கு விக்கல்ஸ் பொறுமையா இருந்துட்டாரு, சபரி ஏன் பொறுமையா இருக்கணும்?
ம்.
நீ இப்படி எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே இருப்ப. உன்ன மாதிரி தானே திவ்யாவும் ஒரு பொண்ணு. அந்த கேமுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உன்ன மாதிரி கத்திக்கிட்டு மற்றவங்களை ப்ரொவோக் பண்ணிட்டு இல்லை, அது கேமை விளையாடுது. உனக்கு லைட்டா நம்ம தோக்குறோம் அப்படின்னு வந்த உடனே மற்றவங்களை கோவப்படுத்திக்கிட்டே இருக்கியே, கிடைச்சிதா நல்ல பரிசு கொய்யா பழம் மாதிரி. அதுக்கு வெளியே பல பேர் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்றாங்க, இது என்ன இது? பிக் பாஸ்ட கேளுங்க சார், எதுக்கு இந்த டாஸ்க் வச்சீங்கன்னு.
ம்.
லேடிஸை மட்டும் லேடிஸோட மோத விட வேண்டியதானே? ஒரு ஆம்பளை 2 லேடிஸா ஏன் இப்படி வைக்கிறீங்க?
விளையாட்டு தெரியாம விளையாடுறதுதான்.
ஆ.
பார்வதி சொல்ற மாதிரி அவன் தடிமாடு மாதிரி இருக்கானே, அவனை போய் இவ்வளவு பார்வதி அடிக்க வைக்கிறே ஏன்டா அப்படின்னு பிக் பாஸை கேட்க வேண்டியதானே?
இதெல்லாம் தெரிஞ்சு தானே உள்ள வந்தீங்க.
எல்லாம் தெரிஞ்சு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், பக்கத்துல ஒரு செட் ஓபன் பண்ணி பிக் பாஸ் லேடிஸ் ஒன்லி அப்படின்னு போட்டு அங்க போயிருங்க அந்த வீட்டுக்கு எல்லாரும்.
ஆ.
இவங்க பிக் பாஸ் ஜென்ஸ் ஒன்லின்னு சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி பிரிச்சு பிரிச்சு விளையாடுங்களேன். டாஸ்க்கு போகும்போதே சொல்ல வேண்டியதானே, பிக் பாஸ் இந்த டாஸ்க் எல்லாம் ஜென்ஸ் லேடிஸ் சேர்ந்து எப்படி விளையாடுதாம அடிப்பான் பிக் பாஸ், தள்ளி விடுவான் பிக் பாஸ், கேப்டன் பதவின்னா சாதாரணமா?
அப்படி சொல்ல மாட்டாங்க. லேடீஸ் அவ்வளவு இளக்காரமா? நாங்களும் விளையாடுவோம்.
அப்ப அப்படி கேட்டுட்டு போறது அப்படின்னு பொம்மை நாட்டி மேல கை வைக்கிறியே என்னடா அப்படிங்கிறது என்ன மேடம்?
ஆ.
அப்ப நாங்க எந்த பக்கம் தான் விளையாடுறது?
ஆ.
இவ்வளவுக்கும் சபரி இப்படி நிக்கிறாரு, கையை கைய வச்சா அதுக்கு ஏதாவது சொல்லிடுவானுங்களோன்னு இப்படின்னு அப்படின்றாரு.
ஆ. அ.
ஏ என்னடா லூசு அப்படின்னோடனே அப்பதான் கையை
அதான். ஆ.
அ.
எடுத்து கிட்ட கிட்ட வர்றான்னு புடிச்சு தள்ளி விடுவாரு.
அ.
ஓ!
தள்ளி விட்டு கீழே விழுந்தோடனே பெரிய அவமானமா.
<laughs>
அப்போ உன்னை என்னதான் பண்றது?
ஆ.
இதுல ஏய் ஷூ காலை போட்டு மிதிக்கிற அறிவில்ல.
ம்.
ம், ம், ம்.
அப்ப விக்கல்ஸ் அங்க இருந்து யார்கிட்டயோ பேசுறாரு. அப்ப எதுக்கு கிட்ட போற?
தெரியுதுல மிதிக்கிறான் ஷூ காலால, திருப்பி திருப்பி ஏன் போற?
அதான். அ.
இதுல பிரச்சனை எல்லாம் முடிஞ்சோடனே கமருதீன் ஜிங் சக், மச்சான் நீ ஷூ காலால மிதிக்காம இருந்திருக்கலாம்டா ஒரு பொண்ணை.
அது அப்படி விளையாடக்குள்ளார
ஆ, தெரிஞ்சு அவர் மிதிக்கிறாரு.
அப்ப அமித் கேட்கிறாரு, கனி கேட்கிறாங்க, ஷூ போட்டு விளையாடக்கூடாதுங்கிறது உன்னோட சாய்ஸ் பார்வதி,
ஆ.
ம்.
நீ ஒரு பொண்ணு ஷூ போடலைங்கிறதுக்காக அவனும் ஷூ போடக்கூடாதுன்னா என்ன நியாயம்?
ஆ.
இப்ப சப்போஸ் அவன் ஷூ போடாம இதே மாதிரி அவன் கால் உன் காலை மிதிப்பட்டா, ஏ என்ன வெறுங்கால மிதிக்கிற ஒரு பொண்ணான்னு உங்களுக்கு அங்க ஷூ பிரச்சனை இல்லை, இந்த மிரிச்சதும் பிரச்சனை இல்லை, ஏதாவது பண்ணி அந்த கேமை மறுபடியும் டைலூட் பண்ணி நாலாவது ரீ கேம் போறதுக்கு பிளான் பண்ணிருக்கேன்.
ம். தோத்தது. ஆ.
இந்த ஷூவை போட்டுட்டே மிதிக்கிறேன்னு கேட்டா, அப்போ ஒரு ஸ்போர்ட்ஸுக்குன்னு வரும்போது அவன் பாக்குறதுல அவன் ஷூ போட்டிருக்கான், மாடு மாதிரி ஒரு ஷூ போட்டிருக்கான், நீயும் போய் போட்டு வா, ஷூ இல்லைன்னு மட்டும் சொல்லாத, நீயும் ஷூவை போட்டு வந்து அவனை மிதிக்க வேண்டியதானே. நீங்க வெறுங்காலோட வருவீங்கன்னா அப்போ அவனும் வெறுங்காலோட, அப்போ பிக் பாஸ் சொல்லணும் எல்லாரும் ஷூ போடுங்க, இல்லையா எல்லாரும் வெறுங்காலோட வாங்கன்னா அவர் சொல்லணும்.
அத கூட அவர் சொல்லணும். அவங்களுக்கு தோணணும் தானே விளையாட போறோம்.
ஏன்னா அறிவு இருக்கிறவனாவது படிச்சவனாவது பார்வதி கேட்கிற எந்த கேள்வியும் கேட்க மாட்டான்.
ஆ.
பார்வதி யாராவது கேள்வி கேட்டா நான் அப்படித்தான் பண்ணுவேன், நான் அப்படித்தான் பேசுவேன். இதே மற்றவங்க பண்ணா அதெல்லாம் இங்கே நடக்காது. பார்வதிக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். இது என்ன புள்ளையோ, ஐயோ எங்க பிடிச்சிங்க சார் இதை. அரோரா கேரக்டர் சேஞ்ச் ஆன மாதிரி இப்போ விக்ரம் பார்வதி வந்து எங்க விக்ரம் நல்லா இந்த ஓனாண்டி வேலை பார்த்தீங்க. ஓனாண்டி என்னன்னா அந்த புலிகேசி படத்துல பானபத்திர ஓனாண்டின்னு ஒருத்தர் வருவார்ல, அது மாதிரி.
ஆ. ஓ! ஓ! ஓ!
அப்படியா முதல் விக்ரம் என்ன சொல்லுவார் சைலண்டா, அப்படியெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை. இப்போ 2 வாரமாக போன வாரம் தான் அழுததை நக்கல் பண்ணது, பிரவீன் போனதை பார்த்தோன்னே இனி இப்படி விக்ரம் எல்லாம் சரி வராது இறங்கு அப்படின்ட்டு ஃபுல்லாக க்ளீன் சேவெல்லாம் எடுத்துட்டு கெட்டப் மாற்றிட்டாராம்.
ஆ. ஆ.
ஆ.
க்ளீன் சேவெல்லாம் எடுத்துட்டு இப்போ வேற மாதிரி இருக்காரு. பார்வதிக்கு பார்வதியோட லாங்குவேஜில் பேசுனாதான் புரியும்.
ம்.
பார்வதி வந்து இங்கே இந்த பானைப்பத்திரம் ஓனாண்டி வேலையெல்லாம் இங்கே பார்க்காதன்னொன்னே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ தெரியல.
ஆ.
இங்கே பாரு இந்த பானை கீனைன்னு பாடி ஷேவிங் எல்லாம் பண்ணாத. ஏ பானை பத்திரம் ஓனாண்டிங்கிற பானைன்னு பாடி ஷேவிங்கிற, நீ என்ன பாடி ஷேவிங் தான் பண்ண, நான் அப்படி பண்ணலை.
ஆ. அது அப்படித்தான் பேசும். ஏன்னா பார்வதி அப்படித்தான் கத்து.
இல்லை நீ என்ன பானைன்னு பாடி ஷேவிங் தான் பண்ணனோடனே, ஏ நான் அப்படி பண்ணலன்னொன்னே இவருக்கு இவருக்கு புரியா என்ன பானை பத்திரம் ஓனாண்டி ஓ ஏ பானை பத்திரம் ஓனாண்டி இருக்கிறியா விக்கல் ஸ்டாண்டப் காமெடியன் இல்லை,
ஆ. யார் இது? ஆ.
ஆ.
உனக்கு ஓன் பாஷையில தான் பேசணும், நீ கத்து அதே டோன்ல நான் ஜிப்ரிஷ்ல கத்துறேன்.
ஆ, ஆ.
ஐஸ் வச்சுட்டு இருந்த அவட கண்ணுக்கு ஐஸ் வச்சுட்டு இருந்த diwagarக்கே வினோத்துக்கெல்லாம் சும்மா அரியா அப்படிங்கிற மாதிரி சிரிப்பு.
ஆ.
இவரு அதான் அது கண்ணு வீங்கிக்கிட்டு போகுது. பானை பத்திரம் ஓனாண்டின்னு அவனு மாதிரி ஈயாண்டி
அவரு சிரிப்பு வரலையா?
அவ சொல்றா நல்லா பண்ணுங்க விக்ரம், நல்லா பண்ணுங்க சூப்பரா பண்றீங்க விக்ரம்.
கடுப்பேத்துறாரு.
அப்ப நான் யோசிக்கிறேன், பார்வதிக்கு இப்படி பேசினாதான் புரியும்.
ஆ.
அப்ப யாரோ சொல்றாங்க, பார்வதி நீங்க பண்றது தப்பு பார்வதி, ஏன் பார்வதி அப்படி பானகணும்லாம் சொல்றீங்கன்னா, நான் அப்படித்தான் பேசுறேன், நீ அப்படித்தான் பேசுவேன்னா அப்ப மத்தவங்க அப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சபரி கேப்டன் ஆயிட்டாரு. கேப்டன் ஆனோடனே சபரிக்கும் தேவையில்லாத வேலை. நான் கேப்டன் ஆனோன்னு செய்ய போற முதல் வேலை கங்க்ராச்சுலேஷன்ஸ் பார்வதி.
ஆ.
எதுக்கு கண்ணுக்கு குத்து வாங்கினதுக்கா?
ஆ.
இல்லையா, அந்த கண்ணோடையும் செகண்ட் ரவுண்டுக்கு விளையாட வந்ததுக்கா அப்படின்ட்டு பார்வதி இப்படி உட்காந்துருக்கு கண்ணில் ஐஸ் வச்சு வச்சு. ஓகே, அந்த டீம்ல இவங்க, இந்த டீம்ல இவங்க, குக்கிங் டீம்ல இவங்கன்னு எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் உள்ள போய் ரெஸ்ட் எடுக்க போறேன். பரவாயில்ல போங்க பார்வதின்னு கேப்டன் இங்க வீடு ரூல்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது உள்ள போயிட்டா. உள்ள போய் அந்த கண்ணாடியில முகத்தை பார்த்துட்டு மூஞ்சே மாறி போச்சே, என்ன சார் அப்படி அழுதுட்டு இருக்கும்போது அங்க சபரியோட குரல் கேட்குது. இந்த வீட்டுல நாளையில இருந்து நம்ம இப்படிலாம் பண்ண போறோம்னு இவ வேற ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பா. பேசாம இருடா, நீ ரூமுக்குள்ள இருக்க, அவரை பேசாம இருக்க சொல்ல நீ யாரு?
அதான்.
அது அவர் கேப்டன் ஆயிட்டார் கடுப்பு.
எரிச்சலா இருக்கு.
அதான் இப்படி இப்படி ஒரு கேரக்டர்.
ஆ.
கண்ணுல குத்து பட்டுருச்சே அந்த பொண்ணு பாவமேன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கே என்ன பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாருக்குமே சேஃப்டி இல்லையா, கண்டென்ட்டுக்காக ஒரு பொண்ணு கண்ணில் குத்தி அடிபட்டு இருக்கும்போது ஒண்ணுமே சொல்லாம அதை கூட கண்டென்ட் ஆக்குவேன்னு பிக் பாஸை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கருணையா பாக்குறவங்க கூட கருணை கொலை பண்ணணும்னு தோண வைக்கிற அளவுக்கு
ஆ, கேரக்டர்.
ம்.
ஒரு கேரக்டர் பார்வதி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பிரச்சனை எல்லாம் அமர்ந்து போகும்போது திவ்யா பார்க்குது, இப்போ நம்ம எப்படி ஸ்கோர் பண்றது, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அப்போ தெரியும் இதெல்லாம் கண்டிப்பாக ப்ரோமோவில் வரும், இது ஒரு மைய பிரச்சனை, கண் அடிச்சு வீங்கிறதுன்னா மைய பிரச்சனை, அப்போ இன்னைக்கும் பார்வதி தான் ப்ரோமோவில் வந்திருக்குன்னு கெஸ் பண்ணியிருப்பாங்க. உடனே அந்த நடு கிச்சன் ஏரியாவில் போயிட்டு நான் ஒன்று சொல்லணும், கேட்குறவங்க கேளுங்க, கேட்காதவங்க நோ ப்ராப்ளம், சபரி பண்ணது எனக்கு சரியா படலை, அந்த தள்ளி விட்டது கொஞ்சம் ஹாஷாக இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது, திவ்யா ஒன்று நமக்காக சாதாரணமாக பேசுது அப்படின்னோடனே அங்கே இருந்தது பார்வதி வருது, நல்லா கேளு, இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான் அப்படின்னோடனே கமருதீன் வந்துட்டாரு, நீ அப்படி பண்ணிருக்க கூடாது மச்சான் அப்படின்னோடனே விக்கல்ஸ் வந்து கமருதீன் நம்ம இங்கே இருந்தோம், பக்கத்துல விளையாண்டது அவன்,
ம். என்ன பண்ணாரு? ஆ. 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 ஆ.
ம்.
ஆ.
ஸோ அவனும் அவவும் பேசட்டும் அப்படின்னோடனே விக்ரம் இவ்வளவு நாள் நடுநிலையா இருந்தீங்களே விக்ரம், இப்ப மட்டும் என்ன விக்ரம் மாறிட்டீங்கன்னோடனே மாறிட்டனா அப்படியா சூப்பரா பண்றேன் விக்ரம், அப்படியா பண்றேன் நல்லா பண்றேனா.
பேசட்டும். ஆ. ஆ. இது பார்க்கணும் நல்லா.
பார்வதிக்கு மறுபடியும் பார்வதி மொழியிலேயே பேசி பார்வதி அனுப்பி வச்சாரு. பார்வதி மத்தவங்களை ட்ரிகர் பண்ணுமில்ல, ட்ரிகர் பண்ணும்போது மத்தவங்க கோபப்படும் போது பார்வதிக்கு அது ஒரு
அது இன்ட்ரெஸ்ட் குஷியா இருக்கு.
சந்தோஷம். ஒரு விதமான சந்தோஷம்.
ஆ.
அப்படி இன்னைக்கு என்ன இவன் நம்மளை சிரிக்கிறான்.
ஆ.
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 ஸோ பார்வதியை நம்ம ஆஃப் பண்ணணும்னா பார்வதி நம்மளுக்கு என்ன சொன்னாலும் அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டே ரிட்டர்ன் பண்றாரு.
ம்.
ஆ.
கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ.
இனி இப்படி நல்லவனா இருந்தாதான்டா ட்ரால் பண்றீங்க, அள வச்சு வேடிக்கை பாக்குறீங்க ஒரு பாம்பளைய, என்னடா பண்ணுவீங்க இப்ப பாடுறா
ஆ. ஆ.
அப்படி மாறிட்டாரு விக்ரம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா பாரு ஒரு புது டீம் சேர்ந்துருச்சு, Unexpected team. Parvathi, Kamaruddin already இருக்கிறவங்க. இப்போ திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி, பாத்தியா அந்த கேம்ல ஒரு குரூப்பிசம் ஒன்று ஆடுனாங்களே,
ம். ம்.
ம்.
அப்ப பார்வதி டிஸ்குவாலிஃபை ஆனதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. இப்ப சபரி அடிச்சது தப்பு, சரி ஏதோ பண்ணுங்க, அதை நம்ம எங்களுக்கும் தெரியாது. பிக் பாஸ் என்ன பாக்குறாரோ, விஜய் சேதுபதி அந்த கேமரா வச்சு என்ன பார்த்துட்டு என்ன தீர்ப்பு சொல்றாரோ அதை சண்டே பாத்துக்கலாம்.
ஆ.
இப்ப நீங்க குரூப்பா சேர்ந்துட்டீங்க. அதில் சாண்ட்ரா சொல்லுது, இந்த குரூப்பை உடைக்கணும், அதுக்கு நீ அவனை நாமினேட் பண்ணு, நீ இவங்க ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணு, எல்லாரையும் நாமினேஷனுக்கு கொண்டு வருவோம்.
ஆ. ம்ஹ்ம்.
அப்போ நான் யோசிச்சேன், ஏதோ உள்ள இருந்து பாக்குறீங்க, உங்களுக்கு அது குரூப்பிசமா தெரிஞ்சா ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு அந்த ஃபுட்டேஜ்ல என்ன காட்டுறாங்களோ அதை வச்சு தான் நாங்கள் பார்க்க முடியும்.
ம்.
நாங்கள் யாருக்கும் சப்போர்ட்டும் பண்ண முடியாது. தப்புனா தப்பு, சரின்னா சரி.
ஆ.
ஸோ அப்படி அதில் ஒரு ரெண்டு டீமாக இப்போ பிரிஞ்சிருக்கு. இப்போ பார்வதிக்கு ஒரு இது டீம் சேர்ந்துருச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
அடுத்தது பிக் பாஸ் கேட்குறாரு, சாண்ட்ரா அவங்களோட சீக்கிரட் டாஸ்கில் அவங்க ரெண்டு பேரில் யாருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க போறீங்கன்னு. நான் பிரஜனுக்கு கொடுக்குறேன், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை நாமினேட் பண்ண போறீங்கன்னு உள்ள டிஸ்கஸ் பண்ணுது சுபிக்ஷா. அப்போ பார்வதி சொல்லுது, பண்ணு, அவ்வளோ மொதல் பண்ணு, அவ்வளோ மொதல் பண்ணியே ஒரு தப்பு நழுவிக்கிட்டே இருக்கா, அவ்வளோ நாமினேஷனுக்கு எடுத்து வரணும், கனியை பண்ணாத, குக் வித் கோமாளியில் ஃபேன்ஸை சேர்த்து வச்சிருப்பா, தப்பிச்சிருவா, அதனால உங்களோட அந்த நாமினேஷன் அவளுக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க, டைரக்ட் நாமினேஷன் சுபியை கொண்டு வாங்க, சுபிக்ஷாவை நம்ம மக்கள் முன்னாடி நிறுத்தணும், அவளுக்கு பயப்படணும்
ஆ. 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 ம்.
ம்.
ஆ. அவ்ளோ கடுப்பு. ஆ.
அப்படி இருக்கிறது. சுபிக்ஷா சொல்லியாச்சு. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாண்ட்ரா கிட்ட வந்து அவ சொல்லியிருக்கா என்னன்னா, இதுவே இந்த இடத்துல கெஸ்ட் இல்லைன்னா நீங்க பண்ணதுக்கு வேற மாதிரி பண்ணியிருப்பேன் நான்.
ஆ.
அது எப்படி அவங்க அவ அப்படிதான் சொன்னாவா நமக்கு தெரியாது.
ஆ.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, புருஷனை பொண்டாட்டியும், அது எங்களுக்கு த்ரெட்டன் பண்ண மாதிரி ஆகுது, பயந்துட்டேன் நாங்க.
ஆ.
ஓ!
யாரு நீங்க பயந்தீங்க?
ஆ, ஆ.
ஆ.
சரி சரி. அப்ப பிரஜன் சொல்றாரு, அது எங்களுக்கு த்ரெட்டனிங் மாதிரி இருந்தது.
ம்.
ம்.
அப்ப நீங்க அமித்துக்கு ஒண்ணு பண்ணீங்களே, அது
அதான்.
ஆ, அப்ப அது என்ன?
ஆ.
அது உங்க பாஷையில வேற போல இருக்கு.
ஆ.
சரி, அது நமக்கு தேவையில்ல. இவர் அமித்தை த்ரெட்டன் பண்ணலாம், வேற மாதிரி பிரச்சனை பாப்பீங்கன்னு.
ம்.
இப்ப அதே சுபிக்ஷா பண்ணதுனால சுபிக்ஷாவை நாமினேட் பண்றான், எங்களை த்ரெட்டன் பண்றான்.
ம்.
அப்ப அமித்துக்கு நீங்க பண்ணதுக்கு நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிக்குவேன். நல்லா இருக்குல்ல அந்த ரூல்ஸ் எல்லாம். இப்ப சுபிக்ஷா நாமினேஷன்லயும் வந்துட்டு பிரவீன் போன காண்டுலையும் இருக்கிறதுனால இப்ப சுபிக்ஷா அடுத்தது ஓகே, விக்கல்ஸ் வெளியே வந்துட்டாரு, அரோரா வெளியே வந்துட்டுச்சு, இப்போ நம்ம மட்டும் என்ன சொம்பையா, நம்ம வெளியே வருவோம் அப்படின்ட்டு.
ஆ.
பிரச்சனைனா சேண்ட்ராக்கா நான் என்ன சொன்னேன், நீங்க சொன்னது த்ரெட்டனிங்காக தான் இருந்தது. ஓ, நான் சொன்னது த்ரெட்டனிங் ஆயிடுச்சே, நான் எப்படிலாம் நினச்சி சொல்லலை, நான் வேற மாதிரி ஆயிரும்னு சொன்னேன், நான் அந்த காலத்தை வேற அப்படி இப்படின்னு அதுல ஒரு பிரச்சனை.
ம்.
ஆ. ஆ.
வலிய போய் சண்டை இழுக்கிறது எவிடென்ட்டா தெரியுது. அவங்க அவரும் அவங்க ஒய்ஃபும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரஜன் வந்து பேசியாச்சுல, சாண்ட்ரா நீ போய் வேலையை பாரு அப்படின்னு. என்ன சார், என்ன பிரஜன் என்ன பேசிட்டு இருக்கும்போது வேலையை பாருன்னு சொல்றீங்க?
ஆ.
நான் உன்னைய சொன்னேனா? என்ன நீங்க சொல்லல, நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, அவங்கள போக சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ.
இப்ப என்ன கூப்பிடவா சாண்ட்ரா? வேணாம் வேணாம், பேசி முடிச்சிட்டேன்.
அதத்தானே அவரும் சொன்னாரு.
ஐயோ, நீங்க எல்லாரும் இப்ப ப்ரோமோல வரணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு நாளைக்கு 3 ப்ரோமோ தானே இருக்கு. என்ன எல்லாரும் குரூப் போட்டோ மாதிரி நின்னுக்கிட்டு எல்லாரும் சிரிங்க அப்படின்னீங்கன்னா 3 ப்ரோமோவிலையும் எடிட்டர் அதே போடுவாரு.
ஆ. ஆ.
எல்லாரும் ஒரு இடத்துல சேர்றீங்கல்ல. தனித்தனியா பிரச்சனை பண்ணீங்கன்னா இப்ப எடிட்டர் என்னங்க மண்டே பீச்சுக்கிட்டு ஓடுறதா, எதை காட்டுறதுன்னு என்ன சார்? இப்ப நாமினேஷன் நடந்துகிட்டு இருக்கா. ஒரு ஒருத்தரா உள்ள போய் நாமினேட் பண்ணிட்டு வரும்போது சபரி உள்ள போயிட்டு வந்து பாரு, அடுத்து நீ தான் அப்படின்னு பார்வதி உள்ள போனோடனே வினோத் வளமையா பண்ற மாதிரி, ஏன்டா நீ வேற பாரு பாருங்கிற அவளே பார்க்க முடியாம இருக்கா அப்படின்னோடனே திடீர்னு கமருதீன், அவளே அடிபட்டு இருக்கா, அவன் நகைச்சுவை பண்ணிக்கிட்டு பேசாம இரு மூடு அப்படின்னு இவர், ஏய் யாரை பார்த்து மூடுங்கிற, ஏய் என்ன அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க.
ஓ!
ஆ.
என்னடா அது, அவங்களுக்குள்ள ஒரு சண்டை.
ம்.
அதுல ரெண்டு இடத்துல பீப் சவுண்டு வருது. ஆனா அந்த இடத்துல சபரியோட முகத்தை மட்டும் ஃப்ரேம்ல காட்டுறாங்க.
ஆ, அப்ப பேசியிருக்காங்க.
இப்ப இவங்க கமருதீன் பேசினாரா இவரு கெட்ட வார்த்தை பேசினாரா தெரியல, அப்படி
ம்.
ம்.
என்ன வார்த்தை பேசினாங்கன்னு தெரியல. ரெண்டு இடத்துல அப்படின்னு சைலண்ட் ஆகுது.
ஆ.
அதை ஏன் நீங்க ஃப்ரேம்ல காட்டல, யாரு பேசுனான்னு? அதை வச்சு வீக்கெண்டில் ஏதாவது குறும்படம் பிளான் பண்றீங்களா? பார்த்துருப்பாங்க, அப்பா நம்ம போன வாரம் போட்ட குறும்படம் செம்ம சக்சஸ், அடுத்த வாரம் குறும்படம் போடணும்ல, என்ன தப்பு? இப்ப கெட்ட வார்த்தை யாரு பேசினா? கமருதீன் பேசினாரா, வினோத் பேசினாரா, என்ன பேசினார், எப்படி பேசினார், எதுக்கு பேசினார், எத்தனை வாட்டி பேசினார்? இப்ப இதெல்லாம் அந்த குறும்படத்துல வரும். அப்படித்தானே? ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க அவங்க அதை ஒரு கண்டென்ட் வச்சுக்கிட்டு.
ஆ, ஆ.
கடைசியில பார்த்தா நாமினேஷன்ல சுபிக்ஷா, திவ்யா, அரோரா, ரம்யா, விக்ரம், சாண்ட்ரா, வியானா, கனி, diwagar, பார்வதி
ம். ஓ! எல்லாரும் வந்திருக்காங்க.
எல்லாம் வந்துட்டாங்க.
இவ்வளவு பேர் வந்திருக்காங்க.
ஆ.
இதை தான் பிக் பாஸ் டீமும் எதிர்பார்க்கறது.
ஆ.
Don't waste your votes.
ஆ.
எல்லாரையும் அள்ளி போடு, மக்கள் பார்த்துக்கட்டும்.
ஆ.
அது அவர் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு புரியல.
இதுல தப்பிச்சது யாரு தெரியுமா? நம்ம இவர் தப்பிச்சிட்டாரு, பிரஜன் பாஸ் இருக்கு,
ஆ.
விக்ரம்.
கேப்டன் ஆனதுனால சபரியும் தப்பிச்சிட்டாரு.
சபரியும்.
அதிர்ஷ்டவசமா இதுல தப்பிச்சது யாரு தெரியுமா?
ம்.
எஃப்ஜே.
ஓ!
மறந்துட்டாங்க அவன இந்த பிரச்சனையில.
எஃப்ஜே மறந்துட்டாங்க. எஃப்ஜேயோட சேர்ந்து அமித்தும்
ஆ.
ஆ.
கெமி, வினோத்.
ஆ.
கெமி சைலண்ட்.
கெமி எல்லாம் ஒரு பிரச்சனைக்கும் போகாத ஆள் தானே.
இல்ல வினோத்தும் ஓகே,
ஆ.
ஆ.
எஃப்ஜே எப்படிங்க விட்டீங்க? எப்படி விட்டீங்க எஃப்ஜே? அதுதான் எனக்கு புரியல. எஃப்ஜே போய் கேட்கிறாரு வாட்டர் மிலோன்ட்ட, நீ கூட என்னைய சொல்லலையா? அவரு மறந்துட்டப்பா.
அதான்.
இதுல இப்ப வியானாக்கு வந்து வினோத் தப்பிச்சது பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்.
ம்.
இந்த மனுஷனை நானாவது சொல்லியிருப்பேன் தப்பிச்சிட்டேன்னு, இப்ப பெருமை வேற. இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்காரு தெரியுமா? சுபிக்ஷா கூட நீ போன வாரம் சுத்திட்டு இருந்தனாலதான் வியானா நீயும் நாமினேஷன்ல வந்துட்டேன்னு பாருப்ப
ம், ம், ம்.
ஆ.
ம்.
அப்படின்ட்டு அவர் அங்க இருக்கும்போது ஒரு கெட்ட வார்த்தை பேசினாரு பாத்தியா, தா அப்படின்னாரு. நாக்க அப்படி அப்படி வச்சாரு.
ஆ.
அந்த நாக்க அப்படி வச்சதை நானே பார்த்தேன்.
ஆ.
சுபிக்ஷா சொல்லுது, நாக்க வச்சதை நான் பார்க்கல, எனக்கும் அவர் சொன்ன மாதிரி கேட்டுச்சின்னு ஒரு குழப்பத்துல இருக்கு
ஆ. ம்.
ம்.
வியானா. இது ரெண்டும் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனை, அவருக்கும் கமருதீனுக்கும் நடந்தது.
ஓ!
இப்ப சுபிக்ஷா பாக்குதுல்ல, பிரஜனோட போய் நோண்டணும், ஃபெயிலா போச்சு, வேற யாரை பிடிச்சி நோண்டலாம், அந்த ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்காரு பாருங்க போன்னு பார்த்தா தெல்பத்ரி சிங் சிங் சிக்கு சிங் சிங் தெல்பத்ரி சிங் அப்படின்னு வினோத்.
ஆ.
ஆ.
அப்ப வியானா சொல்லுது, நான் கேட்டேன் அவர் கெட்ட வார்த்தை பேசி அப்படி நாக்க வெரி அன்கம்ஃபர்டபுள் you know.
ம்.
இந்த இப்படி இப்படி கெட்ட வார்த்தை பேசுகிற இடத்துல இருக்கும்போது வெரி அன்கம்ஃபர்டபுள் அப்படின்னு யோசிச்சேன்.
ஆ.
இந்த 5வது வாரத்தில் இப்போதான் இந்த வார்த்தை கேட்குறீங்கல்ல, பாரு பேசுனது, மற்றவங்க பேசுனது, எலிமினேட் ஆகி போன பல பேர் பேசுனதெல்லாம் அப்பெல்லாம் நான் கண்டென்ட் ஆகணும்னு நினைக்கல சார். இப்போ கண்டென்ட் ஆகணும்னு நினைக்கும் போது எதை கேட்டாலும் தப்பு தப்பாக இருக்கு எனக்கு.
ஆ, ஆ.
சரி இப்போ என்னம்மா, இப்போ நீ போய் கேட்க போறியா? நான் ஏன் கேட்குறேன்? அப்போ இப்போ பாருங்கள் என் ராஜதந்திரத்தை. ஏய் சுபிக்ஷா, இந்த லிவிங் ஏரியாவில் நடந்ததை பற்றி நீ போய் கேளு.
ஆ.
நான் கண்டிப்பாக கேட்குறேன். நீ தான் கேட்கணும், நான் சாட்சி அதுக்கு. நானும் கேட்டேன், கண்டிப்பாக அப்படி சொன்னார்.
ஆ.
உடனே முட்டா சுபிக்ஷா எழும்பி போகுது. வினோத் அண்ணா, நீங்க இந்த வார்த்தை பேசியிருக்கீங்க. ஏய் நான் பேசல அப்படின்னு அதை பிக் பாஸ் சொல்லட்டும், வீடியோவில் ப்ரூவ் பண்ணட்டும்.
ஆ. ஆ.
ப்ரூஃப் இல்லாமல் வந்து பேசாத, போய் பதிவு பண்ணாதன்னு. நான் ஏன் பதிவு பண்ண போறேன்? நீங்க பேசுனதை நான் கேட்டேன், நாக்க வேற இப்படி வச்சீங்க. இப்பதான் சொன்னா அவர் நாக்கு வச்சதை நான் பார்க்கலன்னு.
ஆ.
வியானா சொன்னதுக்காக அப்ப வியானா சொன்னா உண்மையா தான் இருக்கும்
ஆ, ஆ.
ஆ.
அப்படின்ட்டு இப்ப அதை பண்றேன். கானா வினோத் அடிச்சு நவத்துறாரு. பேசுனீங்கன்னா நீங்க பேசுனதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு சேதுபதி அதை குறும்படத்தை போட்டு காட்டி அசிங்கப்படுத்துவாரு.
ஆ. ம்.
பேசலைன்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா அப்படியே இருங்க, மற்றவங்க மூஞ்சில கறி பூசட்டும்.
இவங்க அந்த ஸ்பாட்ல கேட்க வேண்டியதானே அப்படி என்ன?
அப்ப அவர் நாமினேஷன்ல
தோணல.
ஆ, ஆ, ஆ.
இல்ல, அவர் நாமினேட் ஆயிடுவாருன்னு நினைச்சாங்க.
ஆ, ஓ.
நாமினேஷன்ல இல்லைன்னொன்னு நம்ம வந்துட்டோம், இந்த ஆள் தப்பிச்சிட்டா அப்ப இந்த ஆள் ஏதாவது நோண்டணும்.
ஆ.
எதுக்கு என்ன நோண்டலாம்? நாக்க இப்படி இப்படி பண்றாரு, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாரு, லேடிஸுக்கு இருக்கவே அன்கம்ஃபர்டபுளா இருக்குது. அதுல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சலசலப்பு. சுபிக்ஷாவையும் அடிச்சு ஆஃப் பண்ணிட்டாருல்ல, பிக் பாஸ் சொல்லட்டும், அது ப்ரூஃப் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. வியானா ஃபெயில் ஆயிருச்சு. இப்போ வியானா என்ன பண்ணுது, இதை வச்சு இப்போ பார்வதி கிட்ட போகுது. ஏன்னா சுபிக்ஷா வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒன்றும் பேசலை. இப்போ வினோத்துக்கு பிரச்சனை உண்டு பண்ணுன்ட்டு பார்வதி கிட்ட போகுது, கக்கஸ் கிட்ட. பாரு நீ உள்ள நாமினேட் பண்ண போனில்ல, அப்போ அவளே கண்ணு இல்லாமல் இருக்கா, நீ ஏன் பாரு பாருன்னு கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி உன்னைய வச்சு நான் கேவலமாக நக்கல் பண்ணாரு.
ஓ! ஓ! வியானா ஒரு ரேஞ்சு.
அப்போ கமருதீன் வந்து ரொம்ப கோபமாக சண்டை பிடிக்க போனாரு தெரியுமா.
ஆ.
அப்போ பார்வதி வேற என்ன சொன்னாரு, வேற என்ன சொன்னாரு,
ஆ. ஆ.
ம்.
இதான் உள்ளதான் இருக்காரு, போய் கேளு, போய் கேளு, அதான் போய் கேளு, அவர் அப்படி சொன்னாரு, நக்கல் பண்றாரு தெரியுமா.
காட்டி விடுதா? ம். ம்.
கட் பண்ணுனா கமருதீன், வினோத், பார்வதி அந்த மூலையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க பாரு வினோத் அண்ணா, ஒருத்தவங்க இப்படி இருக்கும்போது நீ நக்கல் பண்ணுவியா? ஏன் பாரு ஸ்டார்டிங்ல எல்லாம் உன்னை நக்கல் பண்ணி பாட்டெல்லாம் பாடி இருக்கேன்ல, அது அப்போ நான் இப்போ அடிபட்டு உட்காந்து இருக்கும்போது நீ இப்படி பாடுறியே சரியா இது அப்படின்னும் போது அந்த கிச்சன் ஏரியாவில் வியானாவும் சுபிக்ஷாவும் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசினாருன்னும் போது கமருதீன் பக்கத்துல இருந்து, நீ என்கிட்ட அப்படி பேசுனியா மச்சான்?
ஆ. ம். ம். ஆ.
அவர் அப்படி பேசலையம்மா, அவர் பேசல.
ஆ.
இல்லை இல்லை அவர் அப்படியெல்லாம் ஒன்றும் பேசவே இல்லை, கெட்ட வார்த்தையெல்லாம் ஒன்றும் பேசல, நானும் அவன் தானே சண்டை போட்டுக்கிட்டோம், உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
ஆ. ஆ.
கட் பண்ணி இப்போ பார்வதியோட உட்காந்துருக்கும் போது நீ ஏன்டா அப்படி நக்கல்லாம் பண்றேன்னு, நீ அப்படி நக்கல் பண்ணது தப்புடா, என்னடா எகிரிக்கிட்டு வர்ற,
ம்.
ஆ.
பாரு, நான் அப்படி பேசியிருந்தா உனக்கு ஹர்ட் ஆயிருந்தா சாரி. அதுல கமருதீனுக்கு வரைக்கும் முட்டிக்குது.
ஓ!
ஓ!
அங்க ஒரு மாதிரி, இங்க ஒரு மாதிரி.
இவர் வந்து இவன் பேசியிருப்பான், இவன் அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருப்பான்.
ஆ.
ஏய் யாரா நீங்களா பச்சோந்திக்கு பிறந்தவங்களா? அவன் பேசியிருப்பான், இவன் சொல்லியிருப்பான் பாரு, இவன் சொல்லியிருப்பான், இவன் பாத்தியா, ஏய் போடா பேப்பர் ரவுடி போடா அப்படின்னு சண்டை.
ஆ.
இப்போ உடனே கானா வினோத்தா கமருதீன் எல்லாரும் கை தூக்கும் போது அப்புறம் என்ன மச்சான் இவங்களே அடிச்சுக்கிறாங்க, ரெண்டாவது நிமிஷத்துல இவங்களே பேசிக்கிறாங்க.
2 பேரும்.
அப்போ நான் என்ன பண்ண போறேன், உள்ள போயிட்டு நாமினேட் பண்ண போறேன் ஒரே ஒரு ஆளு,
பாரு.
Bigg Boss.
Bigg Boss அந்த ஆளை தான்.
ஆ.
இவனுக்கு ஒழுங்கா கேம் ஆட தெரியல, ரூல்ஸ் ஒழுங்கா சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறான், தப்பு தப்பா பேசிக்கிட்டு உளறிக்கிட்டு இந்த ஆளு வேஸ்ட்டு சார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளை தான் நான் போட்டு கொடுக்கலான்னு இருக்கேன். இன்னைக்கு இவ்வளவுதான் நடந்த நிலவரம் கலவரம் அப்பட்டமா தெரிஞ்சது. எல்லாருமே ஃபேக் ஆயிட்டாங்க பயத்துல.
ஆ.
ஆ, ஆ.
பிரவீன் போன பயத்துல விக்ரம் ஒரு மாதிரி நடிக்கிறாரு, அரோரா ஒரு மாதிரி கொதிக்கி, சுபிக்ஷா ஒரு பக்கம், சுபிக்ஷா போராடுது, எப்படியாவது யாரும் சண்டைக்கு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி போராடுது. ஆனா சுபிக்ஷா போற சண்டையெல்லாம் மத்தவங்களோட சண்டை,
ஆ. தனக்குன்னு
தனக்காக இல்ல.
தனக்காக சண்டை வரணும்னா நீங்க பார்வதி மாதிரி இறங்கணும்.
ஆ.
நியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு போய் கானா வினோத்தண்ணா கெட்ட வார்த்தை பேசுனீங்களா நீ பார்த்த, என் ஃப்ரெண்டு பார்த்தா, யார் அவ, வியானா, இப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்க, வியானா பாக்குது கானா வினோத் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு ஏதோ பண்ண ட்ரை பண்றாங்க.
ஆ.
எல்லாம் அந்த பிரவீன் பண்ண வேலை. பார்ப்போம், நமக்கு ஃபண்டு தானே, நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம். உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.